Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாகி சங்கீதங்களின் புஸ்தகம் 86 10வது வசனத்தை நாம் வாசிப்போமானால், தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாய் இருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் திட்டமாய் சொல்கிறது, கர்த்தர் அதிசயங்களை செய்கிற தேவன், அவர் ஒருவரே அவர் அதிசயங்களை செய்கிற தேவன் என்று வேதம் திட்டமாய் சொல்கிறது. ஏசாயா 9:6 நாம் வாசிப்போமானால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது, அவர் அதிசயமானவர். ஆமென். அவர் அதிசயமான நாமத்தை உடையவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் அதிசயமானவர். அவர் அதிசயமான நாமத்தை அவர் உடையவராயிருக்கிறார். Praise the Lord. எப்படி எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, அவர் எண்ணி முடியாதவைகளை செய்கிறவர், அவர் கிரகிக்க முடியாதவைகளை செய்கிறவர், அவர் ஆராய்ந்து முடியாதவைகளை செய்கிறவர், அவர் அளந்து முடியாதவைகளை செய்கிறவர் என்று நாம் வேதத்தில் அநேக காரியங்களை குறித்து அவர் அதிசயமான காரியங்களை செய்கிறார் என்பதை குறித்து நான் திட்டமாய் அறிந்து கொள்ள முடியும். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அதிசயமானவர். எப்படி என்று சொன்னால், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஜீவனற்ற மண்ணை எடுத்து அதை நம்மை உருவாக்கி அவருடைய ஜீவ சுவாசத்தை நம்முடைய நாசிலே ஊதி நம்மளை அவர் வேதம் சொல்லுகிறது, நம்மளை பிரமிக்கத்தக்க உருவமாய் நம்மளை அவர் உருவாக்கிட்டார். அவர் அதிசயமானவர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய உருவத்தை அவர் பிரமிக்கத்தக்க ஒரு உருவமாய் அவர் மாற்றிவிட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவர் அதிசயமானவர். வேதத்திலே நாம் வாசிப்போமானால், அவர் கன்மலையிலே இருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினார். அவர் அவாந்தர வெளியை ஆறுகளாய் மாற்றினார். வெட்டாந்தரையை அவர் தண்ணீர் தடாகமாய் மாற்றினார். அவர் வானத்திலிருந்து அவர் அப்பத்தை பொழியச் செய்தார். சமுத்திரத்திலிருந்து அவர் காடைகளை பொழிய வரவழைத்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அதிசயமான தெய்வம். அவர் அதிசயங்களை செய்கிற தெய்வம். Praise the Lord. Hallelujah. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அதிசயத்தை செய்கிறபடியினாலே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சமுத்திரத்தை இரண்டாய் பிளந்து அவர் வெட்டாந்தர வழியாய் தம்முடைய ஜனத்தை அவர் கொண்டு வந்து ரட்சித்தார் என்று நாம் வேதத்திலே திட்டமாய் அறிந்து கொள்ள முடியும். Praise the Lord. Hallelujah. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அடுத்ததாய் பார்ப்போமானால், அது மாத்திரமல்ல, ஆவியான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாய், நம்மளை ரட்சிக்கும்படியாய், நம்மளை பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கும்படியாய் ஆவியானவராய் இயேசு கிறிஸ்து மரியாவுடைய வயிற்றிலே தனக்கென்று ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தி அதிலே பிரவேசித்து அவர் உலகத்திலே மனுஷனாய் மனுஷ அவதாரம் எடுத்தார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். Praise the Lord. Hallelujah. அவர் அதிசயமானவர். கானாவூர் கல்யாணத்திலே தண்ணீரை அவர் திராட்சரசமாய் மாற்றினார். Praise the Lord. 4 நாளாய் அழுகி போயிருந்த சரீரத்தை கல்லறையில இருந்து லாசருவே வெளியே வா என்று சொன்னார். Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் அதே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனோடு இருக்கிறார். இன்றைக்கும் ஒரு அதிசயத்தை செய்கிறார். ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அவரை விசுவாசிப்பீர்களானால், நீங்கள் அவரை நம்புவீர்களானால், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாத தெய்வமாயிருக்கிறார். அவருடைய அதிசயங்களும் அவருடைய அற்புதங்களும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே ஒரு குறிப்பிட்ட காலத்திலே மாத்திரம் நடைபெறும் என்று அல்ல. Praise the Lord. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே எவ்விதமாய் அவருடைய அதிசயத்தை வெளிப்படுத்தினாரோ, எவ்விதமாய் அவருடைய அற்புதத்தை வெளிப்படுத்தினாரோ, இந்த நாளிலும் கூட, இந்த கிருபையின் நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு நேராய் வருகிற இந்த நேரத்திலும் கூட எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அதிசயத்தை பெற விரும்புவீர்களானால், கர்த்தருடைய கரத்திலே ஒரு அற்புதத்தை பெற விரும்புவீர்களானால், இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு அதிசயத்தை செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மாறுகிறவர் அல்ல. தேவன் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய அதிசயங்கள் மாறாதவைகள். அவர் சமுத்திரத்தை பிளந்தது உண்டானால் இன்றைக்கு நமக்காய் அந்த காரியத்தை, அந்த அற்புதத்தை, அந்த அதிசயத்தை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அதிசயமான தெய்வம். இந்த நாளிலே அவருடைய வார்த்தையை நீங்கள் நம்புவீர்களானால், அவர் வார்த்தையை விசுவாசிப்பீர்களானால், இப்பொழுது இந்த கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்காய் ஒரு அற்புதத்தை செய்வார். உங்க வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். உங்க வாழ்க்கையில் நிச்சயமாய் அதிசயம் நடக்கும். என் வாழ்க்கையில் அதிசயம் நடக்குமோ, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்குமோ என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் உங்க வாழ்க்கையில சொல்லிக் கொண்டிருக்கலாம். இப்பொழுது இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்க வாழ்க்கையில நிச்சயமாய் கர்த்தர் அதிசயத்தை செய்ய போகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. என வேதம் சொல்லுது, அவர் ஒருவரே அதிசயங்களை செய்கிறவர். அவர் ஒருவரே அதிசயங்களை செய்கிறவர். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க. அதிசயங்களை செய்கிறவர், அதிசயமானவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நேற்றும் இன்று என்று மாறாதவராக இருக்கிறார். நிச்சயமாய் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம்.
பரலோக பிதாவே, இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நீ அதிசயங்களை செய்கிறவர். இந்த நாளிலே வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வீராக. அவர் எதிர்பார்த்திருக்கிற அதிசயங்கள், அவர் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், அவர் எதிர்பார்த்திருக்கிற அற்புதங்கள் அவர் வாழ்க்கை நடைபெறட்டும். இப்பொழுது உம்முடைய நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நீ பிள்ளைகளை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. அவருடைய வாழ்க்கை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.